அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செட்டிமாங்குறிச்சி பள்ளியில் மு. முருகேசன் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். எமது பள்ளி மாணவி நான்காம் வகுப்பு ஈ. ஸ்ரீநிதி அவர்கள் ஆத்திச்சூடி ஒப்பிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீநிதி. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். ஆ பிரிவு. நான் இப்போது ஆத்திச்சூடி சொல்ல வந்துள்ளேன். ஆத்திச்சூடி. ஔவையார். அறம் செய்ய விரும்பு. ஆள்வது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கு, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகலேல், ஏர்வது இகழ்ச்சி, ஐயமுது உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, அவ்வியம் பேசேல், அங்கம் சுருக்கேல், கண்ணொன்று சொல்வேல், நப்போல் வளை, சனி நீராடேல், நயமற உரை, இடமட வீடு கெடேல், இரக்கம் அரிது இணங்கு, தந்தை தாய் பேணு, நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண்பறிந்து உண்ணேல், இயல்பு ஆலாதன செய்யேல், அரவம் ஆட்டேல், இலவம் பஞ்சு துயில், வஞ்சகம் பேசேல், கலக ஆலாதன செய்யேல், நிலைமை கல், அறனை மறவேல், அடர்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடித் திரியேல், கெடுப்பது ஒழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பு, கோதாட்டு ஒழி, கவ்வை அகற்று, சக்கர நெறிநில், சான்றோர் கேட்டிரு, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல், சுளிக்க சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன திருந்த செய், சேரிடம் மருந்து சேர், செய்யன திரியேல், சொற்சோர்வு படேல், சோபித்திரியேல், தக்கோர் நெறிப்பிடி, தானமது விரும்பேல், திருவாளுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒட்டி வா, தையல் சொல் கேள், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல், நன்மை கடைப்பிடி, நாடு ஒப்பன செய், நிலையில் பிரியேல், நீர் விளையாடேல், நுண்மை நுகரேல், நூல் பல கற், நெற்பயிர் விளவு செய், நேர்பட ஒழுகு, நைவினை நணுகல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல், பழிபணம் பகரேல், பாம்போடு பழகேல், மிகப்படச் சொல்லேல், வீடு பெற நில், புகழ்ந்தாரைப் போற்றுவார், பூமி திருத்தி உண், பெரியாரைத் துணைக்கொள், பேதாமை அகற்று, பையலோடு இணங்கேல், பொருள் தனைப் போற்றுவார், போர் தொழில் புரியேல், மனம் தடுமாறுதேல், மாற்றானுக்கு இடம் கொடேல், மிகப்படச் சொல்லேல், மீதுண் விரும்பேல், முனைமுகத்து நில்லேல், மூர்க்கரோடு இணங்கேல், மெல்லினளால் தோள் சேர், மேன்மக்கள் சொல்கே. மைவிழியார் மனையகர் மொழிவது அறமொழி மோகத்தை முனி. வல்லமை பேசு வாதே முற்குறேன். வித்தை விரும்பு வீடு பெற நில் உத்தனமாயிரு. ஊருடன் கூடிவாழ் வெட்டியெனப் பேசேன். வேண்டி வினை செய். வெய்கரை ஒழுகு எழ ஒன்றாரைப் தேறு. ஓரம் சொல்லே. நன்றி, வணக்கம்.